திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம். திருச்சிற்றம்பலம். எங்கும் திருமேனி எங்கும் சிவசக்தி எங்கும் சிதம்பரம் எங்கும் திருநட்டம் எங்கும் சிவமாயிருத்தலால் எங்கெங்கும் தங்கும் சிவனருள் தன் விளையாட்டதே.
திருச்சிற்றம்பலம். எங்கும் திருமேனி எங்கும் சிவசக்தி என்று தொடங்கும் பாடலை இப்பொழுது காண இருக்கிறோம். சிவபெருமானுக்கு திருமேனி சிவசக்தி, விண்ணும் மண்ணும் என எங்கும் நீக்கமர நிறைந்திருப்பது சிவசக்தி சொரூபமே. அதனால் காணுமிடமெல்லாம் சிவசக்தி தோற்றமாக விளங்குகிறது. எங்கும் சிவசக்தியான ஆனதால் எல்லா இடமும் சிதம்பரமாகவே திகழ்கிறது. எங்கும் இறைவன் திருநடனமே. இப்படி எங்கும் சிவஸ்வரூபமாக இருப்பதால் எங்கும் எல்லாவற்றிலும் பொருந்தியிருக்கும் சிவபெருமான் தன் அருள் விளையாட்டு, அதாவது திருநடனம், படைத்தல், காத்தல், அருளல், அழித்தல், மறைத்தல் என்னும் ஐந்தொழிலுமே அத்திருக்கூத்து சிதம்பரம். இறைவன் ஓயாது நடமாடிக்கொண்டிருக்கும் இடம் சிதம்பரமாக இருக்கிறது. இதயஸ்தானம் என்றும் கூறுவார்கள். எங்கும் திருமேனி எங்கும் சிவசக்தி என்று கூறுகிறார். இறைவனின் திருமேனி, அதாவது உடல் அல்லது வடிவம் இல்லாத இடம் என்று எதுவுமே கிடையாது. அதுபோல இறைவனின் சக்தியும், சக்தி என்ன? ஆற்றல், கருணை, செயல்திறன். அப்படி இல்லாத இடமும் இல்லை. இறைவன் உருவமாகவும் அருளாகவும் எங்கும் நிறைந்திருக்கிறான். எங்கும் சிதம்பரம் எங்கும் திருநட்டம் என்று அடுத்தபடியாக வருகிறது. அப்படி என்றால் என்ன? சிதம்பரம் என்பது ஒரு புண்ணியத்தலமாக இருந்தாலும் இங்கு அது ஞான வெளியாகிய பேரறிவு என்னும் இடத்தை குறிக்கிறது. இறைவனின் ஆனந்த தாண்டவம் இந்த உலகம் முழுவதும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. எனவே இறைவன் ஆடுகின்ற இடம் நடன மேடை. இடத்தை என்ன கூறுவோம்? நடன மேடை என்று கூறுவோம். இது குறிப்பிட்ட கோயிலுக்குள் மட்டும் இல்லை, இந்த அண்டம் முழுவதும் இருக்கிறது. எங்கும் சிவமாயிருத்தலால் எங்கு எங்கும் தங்கும் சிவன் அருள் தன் விளையாட்டு அதே. எங்கும் சிவமாய் இருத்தலால் என்று கூறுகிறார். எங்கும் சிவமாய் இருத்தலால் என்றால் எல்லா இடங்களிலும் அந்த பரம்பொருள் சிவம் ஒன்றாய் வேறெதுவும் இல்லாமல் நிறைந்திருப்பதால் தான் தங்கும் சிவன் அருள் தன் விளையாட்டதே. அப்படி எங்கும் நிறைந்திருக்கும் சிவனின் அருள் தன் திருவிளையாடல் காரணமாக இந்த உலகமாக விரிந்து நிற்கிறது என்ற கருத்தை தெரிவிக்கிறது.
சுருக்கமான கருத்து என்ன? இந்த உலகம் முழுவதும் சிவமே ஆகும். நாம் காணும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு செயலும் அந்த சிவனின் திருமேனியே, அவன் ஆடுகின்ற ஆனந்த தாண்டவமே. இந்த உலகமே சிவனின் அருளால் அமைந்த ஒரு பிரம்மாண்டமான நாடக மேடை. நடராஜரின் திரு நடனத்தின் தத்துவம் தான் என்ன? தாண்டவத்தின் மேடை என்று கூறுகிறார். அதுதான் சிதம்பரம். பொதுவாக சிதம்பரம் கோவில் பூத உடலை கடந்து மனதின் அசைவுகளும் இல்லாத ஞான வெளி என்னும் இடத்தை குறிக்கிறது. இந்த திருமந்திர பாடலின்படி அந்த ஞான வெளி என்பது ஒரு கோயிலுக்குள் அடங்காமல் இந்த அண்டம் முழுதும் பரந்து விரிந்துள்ளது என்று கூறுகிறார். நாம் வாழும் இந்த பூமியும் நாம் பார்க்கும் ஆகாயமும் நம் மனதிற்குள்ளும் இந்த தாண்டவத்தின் மேடைதான். இந்த திருமந்திர பாடல் கூறும் கதை என்ன? அன்பனே, சிவனை கோவில்களில் மட்டும் தேடாதே. உன் உள்ளே உன்னை சுற்றிலும் உள்ள ஒவ்வொரு பொருளிலும் உயிரினத்திலும் சிவனும் அவன் சக்தியும் நிரம்பி இருக்கிறார்கள். நீ பார்க்கும் இந்த சலனம் நிறைந்த வாழ்க்கையும் நிலையற்ற உலகமும் கூட சிவனுடைய ஆனந்த தாண்டவத்தின் ஒரு பகுதிதான். அறியாமை என்னும் அசுரனை மிதித்து தன்னுடைய அருளை பிரபஞ்சம் முழுவதும் விளையாட்டாக பரப்பும் சிவனின் திருவிளையாடலே என்று கூறுகிறார். எங்கும் திருமேனி, எங்கும் சிவசக்தி, எங்கும் சிதம்பரம், எங்கும் திருநட்டம், எங்கும் சிவமாய் இருத்தலால் எங்கெங்கும் தங்கும் சிவன் அருள் தன் விளையாட்டதே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.